Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Y S R films Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோ ராஜ் நடிக்கும் ஸ்வீட் ஹார்ட் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
கிளப்புக்கு வரக்கூடிய நபர்களில் பணம் படைத்தவர்களாகவும் தனியாகவும் இருக்கக்கூடியவங்களை அடையாளப்படுத்துறது. அடையாளப்படுத்திட்டு அவங்கக்கிட்ட இவ ஒரு நாளைக்கு நான் இந்த மாதிரி வீட்டில் இருக்கேன், நீ வாயேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது. சொன்னாக்க இவன் அதை நம்பிக்கிட்டு அவன் தனியாக தானே இருக்கிறான்ட்டு இவன் எதேதோ எண்ணங்களோடு அங்கே போக வேண்டியது. போன உடனே அவனை வந்து ஆள் வச்சு கொல்ல வேண்டியது. இது எவ்வளோ கொடுமையான ஒரு விஷயம். அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, எதுக்கும் நீ இந்த மாத்திரைகளை சாப்பிட்டுடு, மாத்திரையை சாப்பிட்டீங்கனாக்கா உனக்கு ஓரளவுக்கு மயக்கம் வரும், அப்போ இந்த கழுத்தை நாங்கள் அறுக்கிற வேதனை உனக்கு தெரியாத இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி நாலு தூக்க மாத்திரை போடுறாங்க. அது அவனை கொல்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு அந்த சிம்ரன் சூட் சொல்கிறேன்னா, அவன் எங்கிட்ட நெருக்கமாக பழகினான். உண்மையில் சொன்னாக்க நான் விஜய் ஃபேலண்டேவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெளியில தான் நாங்கள் வந்து அண்ணன் தங்க மாதிரி இருப்போம். இந்த விஜய் ஃபேலண்டேக்கு இந்த ஹோட்டல் பிஸ்னஸில் இருக்கும் பொழுது நிழல் உலக தாதாக்களோடெல்லாம் அவங்க எல்லாரும் அங்கே வர்றவங்க போகிறவங்க தான், அவங்களோடெல்லாம் அவனுக்கு தொடர்பாகுது.
ம்.
அதில் சந்தோஷ் ஷெட்டி அப்படி குரூப்புன்னு ஒன்று இருக்குது. அந்த குரூப்பில் கிட்டத்தட்ட இவன் மெம்பர் மாதிரியே இருக்கிறான். அவங்களோட சேர்ந்து ஏற்கனவே தொண்ணூறுகள்லேயே ஒரு ரெட்டை கொலை ஒன்று செஞ்சு அதில் வந்து சிக்கப்பட்டு ஜெயிலுக்கும் போகிறான். ஜெயிலுக்கு போயிட்டு அப்புறம் ஜெயிலிருந்து பரோலில் வந்து பரோலிருந்து எஸ்கேப் ஆயிடுறான். ரெண்டாயிரத்தி ரெண்டில் பரோலில் வந்துட்டு எஸ்கேப் ஆகிட்டு பேங்காக்கு போயிடுறான். பேங்காக் போயிடுறான். பேங்காக் போயிட்டு அங்கே போய் என்ன பண்ணுறான், ஒரு முகத்துலலாம் அறுவை சிகிச்சையெல்லாம் செஞ்சு முகத்தினுடைய அமைப்பை வேறு மாதிரியாக மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் திருப்பி மும்பைக்கு வர்றான். இது மாதிரி இவன் அடிக்கடி போய் பண்ணிக்கிறது வழக்கம். அதே மாதிரியாக இந்த சிம்ரனும் என்ன பண்ணுறா, கொஞ்சம் என்ன தொண்ணூற்றி அஞ்சில் வந்து வர்றா, இங்கே தொ வர்றா. ஸோ அப்போதிருந்து இந்த முகத்தில் வந்து மாற்றங்கள் ஏதாவது ஒரு தொய்வு ஏற்படுது அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரியான அழகு சிகிச்சைகள், பிளாஸ்டிக் சிகிச்சைகள் இது எல்லாம் வந்து பண்ணிக்கிட்டே ஏதாவது மாற்றிக்கிறாங்கல்ல, இந்த மூக்கை ஷார்ப்பாக்குறது, அப்புறம் அது மாதிரிலாம் பல விஷயங்கள் பண்ணுறாங்க.
ஆமா, ஆமா. ஆமா.
ஸோ அந்த மாதிரியான சிகிச்சைகள் இவ சிம்ரனும் வந்து மும்பையிலையும் செ செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு துபாயிலையும் செஞ்சுருக்காங்க, பேங்காக்கில் போயும் செஞ்சுருக்காங்க.
செஞ்சிருக்காங்க.
அப்படி செய்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, அவன் நினச்சிக்கிறான் அவளுடைய அழகு இம்ப்ரூவ் ஆகுதுன்ட்டு. அது தவிரவும் முகத்துலேயும் சில மாற்றங்கள் ஏற்படுது. அது வந்து அவங்க இப்போ ஏற்றுக்கிட்டு இருக்கிற இந்த வேலைக்கு ரொம்ப அவங்களுக்கு சூட்டபிளாகவும் இருக்குது. ஸோ அதனால் இவளை வந்து இவன் வந்து இப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறான். அது என்ன மாதிரினாக்கா, அந்த கிளப்புக்கு வரக்கூடிய நபர்களில் பணம் படைத்தவர்களாகவும் தனியாகவும் இருக்கக்கூடியவங்களை அடையாளப்படுத்துறது.
ம்.
அடையாளப்படுத்திட்டு அவங்கக்கிட்ட நிதானமாக பழக வேண்டியது. ஒரு டைம் எடுத்து இது இவங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிக்குக்கிட்டெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் அவன் கூட பழகி அவன் வீட்டுக்கெல்லாம் போய் அங்கே தங்கியிருந்து விஜய் palande அவனோட இரவுகளை கழித்து அப்படியெல்லாம் இருந்திருக்கான் அவ்வளோ நெருக்கமாக.
ம்.
அப்படி ஒரு நம்பிக்கையை அவங்கக்கிட்ட ஆமாம் உண்டாக்குறது.
ஒரு ஸ்ட்ராங்கான பாண்டை உருவாக்கிறது. ம்.
அது ஒன்றும் அவசரப்படுறதே கிடையாது. அந்த மாதிரி அவச பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு இவ ஒரு நாளைக்கு நான் அந்த மாதிரி வீட்டில் இருக்கேன், நீ வாயேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது. சொன்னாக்க இவன் அதை நம்பிக்கிட்டு அவன் தனியாக தானே இருக்கிறான்ட்டு இவன் எதேதோ எண்ணங்களோடு அங்கே போக வேண்டியது. போன உடனே அவனை வந்து ஆள் வச்சு கொல்ல வேண்டியது.
ஐயோ.
இது மாதிரி. ஸோ இது போல தான் வந்து ஏற்கனவே ஒரு ஏர் இண்டியா ஆஃபீஸர் ஒருத்தர், அந்த தாஸ்ன்னு சொல்லிட்டு அர்ஜுன் தாஸ், அந்த அர்ஜுன் தாஸ்ன்றவர்கிட்ட இதே மாதிரியாக பழகி அவருக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தி அவர் தான் இருக்கிற இடத்துக்கு வர வச்சு அவரை வந்து நம்மெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் டூர் மாதிரியாக மகாபலேஸ்வர் வரைக்கும் போகலாம். மகாபலேஸ்வரன்றது அவங்களுக்கு நம்மளுக்கு ஊட்டி மாதிரி.
ஓ.
ஸோ அது மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிற மாதிரி போய் அது வழியிலே வந்து போதை கலந்த பானங்கள் நிறைய கொடுத்து மயங்க வச்சு அவன் வண்டியிலே வச்சு அவனை கொன்று அதுக்கப்புறம் அவனை வந்து அந்த இது ஹைவே இருக்குது இல்லைங்களா, அந்த ஹைவேல தூக்கி போட்டுட்டு வந்துடுறாங்க. அதையும் யாரும் கண்டுபிடிக்கிறது கிடையாது. நான் ஹைவேனா ரோடு மேலே போடுறது கிடையாது. அந்த ஹைவேவை அடுத்தாப்புல கொஞ்சம் காடு மாதிரியான பகுதி இருக்கும் அந்த இதில்.
கொட்டு ஓரமா. ம்.
ஸோ அந்த மாதிரியான அந்த பூனா மும்பை ஹைவே, அந்த ஹைவேல அப்படியான ஒரு இடத்த பார்த்து அங்கே போட்டுட்டு வந்துட்டாங்க. அங்கே போட்டுட்டு வந்துட்ட உடனே இப்போ இவன் அந்த அர்ஜுன் தாஸ் அப்படி போட்ட உடனே அர்ஜுன் தாசனுடைய அப்பா ஒருத்தர் இருக்கிறார், ஸ்வராஜ் ரஞ்சன் தாஸ்ன்னு சொல்லிட்டு, அவர் வயசில் மூத்தவர். அவர் மகனை காணமேன்னு சொல்லிட்டு உங்களோட தானே போனான் அவன் அப்படின்னுட்டு இவங்கக்கிட்ட ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பித்த உடனே அவன் வந்து இருக்கிற இடம் எனக்கு தெரியும், நீங்கள் வாங்க, உங்களை கூட்டிகிட்டு போய் பேச வைக்கிறவங்ககிட்ட நீங்கள் சமாதானம் பண்ணி கூப்பிட்டு வருவீங்க அப்படின்னு எதையோ சொல்லி அவரை வந்து கூட கூட்டிகிட்டு போய் அவரையும் இதே மாதிரி பண்ணி சத்தாரான்ற இடத்துல அவரை தூக்கி போட்டுட்டு வந்துடுறாங்க.
நீங்க வாங்க. ஏப்பா. ம்.
ஸோ இது மாதிரி ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. இப்போ மறுபடியும் வந்து இந்த கரண் கக்கட் இருக்கானே, அதை படம் ப்ரொடியூஸ் பண்ணுறன்றது வந்தாங்க இல்லைங்களா, அந்த கரண் கக்கடையும் இதே மாதிரி கொண்டுட்டாங்க கொண்டுட்டாங்க.
ஓ!
இப்போ வந்து இன்னொருத்தன் வந்து நடிக்கிறதுக்கு வந்தானே, அவன் தான் வந்து சின்ன பையன், அவன் இருபத்தெட்டு வயசானவன், அவங்ககிட்ட கேட்டு தான் இவங்க வந்து வீடெல்லாம் வாங்கிக்கிறாங்க. இப்போ எதுக்காக வெயிட் பண்ணுறாங்கன்னா, அந்த பையன்கிட்ட வந்து ஒரு டீடு மாதிரி போட்டு அவங்ககிட்ட அந்த கையெழுத்து வாங்கிக்கணும். அந்த கையெழுத்தை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமேலு அவனை வந்து ஏதாவது ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு தீர்மானமாக இருக்கிறாங்க. அதுக்கிடையில் அவங்க அப்பா இவங்க எதிர்பாராத மாதிரியாக டெல்லியிலேருந்து வந்து இறங்கிடுறாரு.
நடுவுல வந்துட்டாரு.
இறங்கின கையோட வீட்டில் போய் அந்த இவங்க வாடகைக்கு விட்டுருந்த அந்த தனஞ்சையும் அவனையும் அவனையும் வெளியெடுக்க சொல்லி சொல்கிறாரு. அவங்க வெளியேறாங்க. போன வேகத்தோடையே வந்து அவரை கொண்டு விடுறாங்க. அந்த அருண் டிக்கு கொலை வந்து அப்படி தான் நடக்குது. அது மிக தற்செயலாக அவர் வந்து அந்த சுவரை அந்த க ஜன்னலை பிடிக்கிறதுக்கு அவர் முயற்சி பண்ணுறாரு. அதாவது க ஜன்னல் வரைக்கும் போயிட்டு ஜன்னல் வரைக்கும் போயிட்டு ஜன்னல் எப்படியாவது கண்ணாடி உடச்சிட்டோம்னாக்க ஒரு குரல் கொடுக்கலாமே வெளியிலன்னுட்டு தடுமாறுறாரு.
ஒரு புடிமானம் கிடைக்காதா? ம்.
அப்போ தான் அந்த வெளியில் இருக்கிறவங்க பார்த்துட்டு அது அதன் மூலமாக தான் இந்த விஷயங்கள் எல்லாமே வெளியில் வருது. ஆக தொண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இவன் வந்து எப்போ வர்றான்னா எண்பத்தெட்டில் வர்றான் எண்பத்தெட்டில் வர்றான். தொண்ணூற்றி அஞ்சில் இவனுக்கு அந்த சந்தோஷ் செட்டியோட தொடர்பு ஏற்படுது. அப்போதிருந்தே இவன் பாட்டுக்கு கொலைகளை செஞ்சுக்கிட்டே இருந்திருப்பான் போல இருக்குது அப்படின்ற சந்தேகம் காவல்துறைக்கு இருக்குது. ஸோ இப்போ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னாக்கா, இப்போ இவன் இவனே ஒத்துக்கிட்டான், நான் தான் இதெல்லாம் பண்ணேன், சிம்ரன் தான் எனக்கு உதவுனா அப்படின்னுட்டு. தவிர இந்த கக்கடு இறந்து போன கரண் கக்கடு, இந்த கரண் கக்கடுடைய கார்டை எடுத்து அந்த கார்டை வந்து இவங்க யூஸ் பண்ணி நிறைய பொருள் வாங்கியிருக்காங்க. அந்த பொருளை வந்து வெளிநாட்டிலையும் வாங்கியிருக்காங்க. அப்போ அந்த வாங்கின இடம் பற்றின தகவல் வந்து போலீஸ் சேகரிக்கிறாங்க. எங்கெங்கெல்லாம் அந்த கார்டு யூஸ் ஆகியிருக்குது அப்படின்னு ஆ அப்படின்றத பார்க்குறாங்க.
அப்படிங்கிற மாரி.
பார்த்துட்டு அது எங்கே யூஸ் ஆகிருக்குதோ அந்த கடைக்கு போய் அந்த கடையினுடைய கேமரா இருக்கும் இல்லைங்களா, சிசிடிவி இருக்குது இல்லைங்களா, அந்த சிசிடிவியை வச்சு அவங்க வந்து ஓட்டி பார்க்கும் பொழுது அதில் வந்து இந்த டீட்டெயில் எல்லாம் தெரியுது.
சிசிடிவி
இவங்க வந்தது வாங்கினது எல்லாமே அதில் தெரியுது.
இருக்கு. ம்.
அப்போ தான் வந்து இந்த சிம்ரனும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறா அப்படின்றது ஒரு மறுக்க முடியாத உண்மை. அதுக்கு இதுவே சாட்சியாகவும் இருக்குது அப்படின்றதும் அவங்களுக்கு தெரிய வருது.
தெரிய வருது.
உடனே அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
அரெஸ்ட் பண்ணி போகும்போது சரியான கூட்டம். ஏன்னா ஒரு நடிகை இல்லையா, உடனே அப்படியே பத்திரிகை உலகமே திரண்டு வந்துடுது. அவளை கூட்டிகிட்டு போகிற எனக்கு பின்னால் எதையாவது சொல்லு, எதையாவது சொல்லிட்டு போ, எதையாவது சொல்லிட்டு போன்னு கத்துறாங்க அந்த ஊடகவியலாளர்கள்லாம். அவள் என்னடா, நான் வந்து ஒரு குற்றமுமே நான் செய்யலை, இது நான் எதையுமே ஆமாம் இதெல்லாம் எதையுமே நான் செஞ்சு செய்யவே இல்லை, இது மேலே வீண் பழி சுமத்துறாங்க அப்படின்னு அவன் சொல்கிறான்.
பொய் வழக்கு.
அப்புறம் வந்து வழக்கு நடக்குது. வழக்கு நடந்ததுக்கு பின்னால் இந்த இவனுக்கு மட்டும், விஜய் பலண்டேக்கு மட்டும் ஆயுள் தண்டனை. அதோட கூட அவன் வந்து செஞ்ச வேறு சில இதெல்லாம் இந்த இதெல்லாம் முறைகேடுகள், அப்புறம் பாஸ்போர்ட் ஒன்று வந்து பொய் பேரில் வாங்கினது, இப்போ இப்போ ஏற்கனவே வாங்கினது பத்தாதுன்னு இப்போ வேறு ராணான்ற பேரில் ஒன்று ரெடியாக வாங்கி வச்சுருக்கிறார் அவர். அது மாதிரி அவன் செஞ்ச எல்லா தவறுகளுக்கும் செக்ஷன்ஸை போட்டு ஒரு ஒரு செக்ஷனுக்கும் அந்த செக்ஷனில் வந்து ஏழு ஆண்டுகளும் பதினஞ்சாயிரம் ரூபாய் ஃபைனு, இந்த செக்ஷனில் ஏழு ஆண்டுகள் பதினஞ்சாயிரம் ஃபைனு, இன்னொரு செக்ஷனில் ஐந்து ஆண்டுகள் பத்தாயிரம் ஃபைனு, இப்படின்னுட்டு சிறுக சிறுக அது தண்டனை பட்டியல் ஒன்று. அது தவிர கொலை குற்றத்துக்காக அவனுக்கு வந்து ஆயுள் தண்டனையும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. அதுக்கிடையிலேயே அந்த கேஸ் நடக்கும்போதே கேஸ் விரைவாக நடக்கலை, நான் வந்து ஐந்து ஆண்டுகளாக சிறையிலே இருக்கிறேன், நான் வந்து கஷ்டப்படுறேன் அப்படின்னுட்டு. அதுதான் இந்த அனுஜ் இருக்கானே, இந்த கரண் கக்கருடைய பிரதரு, அவன் வந்து ஒரு பத்திரிகை பேட்டியில் சொல்லியிருக்கான்.
ஆமாம்.
அவன் சொல்லுவான் விஜய் பாலன்ட்டு சிறையில் இருந்து அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான் என்ன ஏதுன்னு சொல்லி சொல்லிட்டு, ஆனால் அவன் எங்கள் அண்ணனை எப்படி கொன்னான் அப்படின்றத அவனே சொல்லியிருக்கிறான். நீங்கள் கொஞ்சம் கேளுங்க. எப்படி எப்படின்னா, அந்த கரனை கொண்டு போய் ஒரு ரூமில் வச்சு அடைச்சி இந்த சிம்ரனும் இவனும் ரெண்டு பேரும், நீ சாகணும், செத்தாகணும், உனக்கு ரெண்டு சாய்ஸ் கொடுக்குறோம், ஒன்று தூக்க மாத்திரை, இல்லையா கழுத்தில் லேசான ஒரு அறு அறு அறுக்கிறது, டக்குன்னு அறுத்து விட்டுறோம், அறுத்து விட்டுட்டாக்கா பிரச்சனை இல்லாமல் உயிர் போயிடும், இது ரெண்டில் எது உன்னுடைய சாய்ஸ் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இது எவ்வளோ கொடுமையான ஒரு விஷயம். அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, எதுக்கும் நீ இந்த மாத்திரைகளை சாப்பிட்டுடு, மாத்திரையை சாப்பிட்டீங்கனாக்கா உனக்கு ஓரளவுக்கு மயக்கம் வரும், அப்போ இந்த கழுத்தை நாங்கள் அறுக்கிற வேதனை உனக்கு தெரியாத இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி நாலு தூக்க மாத்திரை போடுறாங்க. அந்த தூக்க மாத்திரை போட்டு அப்போவுமே அவன் வந்து தெளிவாக தான் இருக்கிறான். ஓ, இந்த தூக்க மாத்திரை ஒர்க் பண்ணலையாட்டிருக்குது, மேலும் சாப்பிடுன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு பத்து மாத்திரை போடுறாங்க அவனுக்கு.
பா.
அந்த பத்து மாத்திரையும் அவன் சாப்பிட்றான். அந்த பத்து மாத்திரையும் சாப்பிட்டதுக்கு பின்னால் அவனை இழுத்துட்டு போய் டாய்லெட்டுக்குள்ளார வச்சு பைப்பை திறந்து விட்டு அதுக்கு கீழே வர்ற மாதிரி அவனுடைய கழுத்தை வச்சு முக்கியமான ரத்தம் போகக்கூடிய அந்த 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 இதுவை வந்து கத்தியில் கிழிச்சி விட்றாங்க.
நரம்பு.
கிழிச்சி விட்டுட்டு அவனுடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்தம் முழுவதும் வடிஞ்சு போகிற வரைக்கும் அந்த டேப் திறந்தே இருக்கட்டும் அப்படின்னு திறந்து விட்டாங்களாம். இதை வந்து விஜய் palande போலீஸ் கஸ்டடியில் அவனே சொல்லியிருக்கான். இவ்வளோ கொடூரமாக ஒரு கொலையை செஞ்சவன் இதுக்கு முன்னாலேயும் பல கொலைகளை செஞ்சு அந்த உடல்களை எல்லாம் நறுக்கி துண்டாக்கி பார்சல் பண்ணி அதை கொண்டு போய் ஒரு இடத்துல போட்டவன் கரண் கக்கடை வந்து கொன்னுட்டு கரண் கக்கடுடைய வண்டியிலேயே அவனுடைய அந்த உடல் பாகங்களை வெட்டின அந்த பைகளை வச்சு எடுத்துகிட்டு போய் பல இடங்களில் வீசியிருக்கிறாங்க. அது தேடி கண்டுபிடிக்கிறதே கஷ்டமாக இருக்குது இப்போ. ஸோ இந்த மாதிரி செஞ்ச ஒருத்தனுக்கு சட்டம் வந்து உதவி செய்யும். மனிதாபிமானத்தோட அவனை பார்க்க சொல்லி மக்களும் சொல்லுவாங்க, அதுக்கான அமைப்புகளும் சொல்லும். சொல்லி அவனை வந்து விடுவிச்சாலையும் விடுவிச்சிருவாங்க, பரோலில் விட்டாலையும் விட்டுருவாங்க. அவன் விட் வந்து மறுபடியும் கொலைகளை செய்வான். ஏன்னா ஏற்கனவே அவன் அதை தான் செஞ்சிட்டு இருக்கிறான்.
ஆமா, அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஏற்கனவே பரோலில் ஜெயின் பண்ணான். இப்போவே பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவனை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. குற்றப்பிரிவு போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு லாக்கப்பில் வச்சுட்டு விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே வந்து எட்டி குதிச்சு ஓடி போயிடுறான்.
ம்.
ஆள் காணாமல் போயிட்டான் இந்த விஜய் palande. இது காவல்துறைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. காவல்துறை வாகனத்தில் எடுத்துகிட்டு போகிறாங்க குற்றப்பிரிவு போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி.
ம்.
அதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் ஏதோ அசந்த நேரத்தில் தப்பிச்சு ஓடிட்டான்.
தப்பிச்சு ஓடிட்டான். ம்.
ஓடிட்டான். அப்புறம் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, அவன் வந்து அவன் மறுநாள் அவங்க ச ஃபோன் வந்து ஆன் பண்ணுறான். அது வரைக்கும் ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுருக்கான், லொக்கேஷனே பார்க்க முடியல. ஸோ இப்போ அந்த ஃபோனை வந்து இதில் போட்டு வச்சுருக்காங்க. எங்கே அது ஆன் பண்ணாலும் தெரிகிற மாதிரியாக செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்து இவன் எந்த பகுதியிலேருந்து அவங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணுறான் ஃபோன் பண்ணுறான் ஃபோன் பண்ணுறதுக்கு ஃபோனை ஆன் பண்ணுறான்.
ம்.
ஆன் பண்ண உடனே அது அந்த இடத்த காமிக்குது. உடனே அந்த இடத்துல இருக்கிற காவல்துறையினருக்கு சொல்லி அவனை சர்ச் கேட்டுன்ற பகுதியில் வச்சு மறுநாள் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி தப்பிச்சு போகிறதும் வந்து இது பண்ணுறதும் சட்டத்தினுடைய ஓட்டையில் வச்சு வாதாடுறதும் இந்த மாதிரி அவன் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அதனால் அவன் வந்துடுவான், மேலும் கொலைகளை செய்வான். இப்போவே கூட பார்த்திங்கன்னா அவன் செஞ்ச கொலைகள் எல்லாமே வெளியில் வந்துடுச்சின்னு சொல்ல முடியாது.
இன்னும் எத்தனை இருக்குன்னு தெரியல.
இன்னும் எத்தனை இருக்குதுன்னு தெரியல, எத்தனை பேர் மறந்துட்டாங்களோ தெரியல, எவ்வளோ காலமாக இது செஞ்சுட்டு இருக்கிறான்ன்றது தெரியல. இப்போ இறந்தவங்களுடைய உடலும் கிடைக்கல. இப்போ கோர்ட்டில் கேஸ் நடக்கும் பொழுது அதுக்கு ஆதாரமாக எலும்புகளை வந்து கொடுக்க சொல்கிறாங்க. இவங்க கிடைக்கிற எலும்பை கொண்டு போய் அதில் ப்ரெசன்ட் பண்ணுறாங்க. ப்ரெசன்ட் பண்ணாக்க அந்த எலும்பை வந்து ஆய்வுக்கு அனுப்பும்போது அந்த எலும்புகளை ஆய்வு செய்கிற நிபுணர்கள் என்ன சொல்லிடுறாங்க, இதில் வந்து மிருகத்தினுடைய எலும்புகள்லாம் கலந்துருக்குது, எல்லாமே மனித எலும்புகள்னு சொல்ல முடியாது அப்படின்றாங்க. ஏன்னா இவன் அதை கூட சரியாக சொல்ல மாட்டேன்றான், எந்த இடத்துல வச்சாங்க அதுன்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா எல்லா மதத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மரணம்னு ஒன்று நடந்தால் வருத்தம் இருக்குது. ஆனாலும் அந்த மரணத்துக்கு பின்னால் இறந்து போனவருடைய உடலுக்கு மரியாதை செய்கிறது, அது சரியான முறையில் அடக்கம் செய்கிறது, அது சார்ந்த சில சடங்குகளை அனுஷ்டிப்பது எப்படின்றதெல்லாம் வெவ்வேறு மதங்களில் வெவ்வேறு மாதிரியாக இருக்குது.
ம்.
அதை கூட அவன் செய்கிறதுக்கு அனுமதிக்கலை. அவ்வளோ கொடூரமானவன் அந்த விஜய் palande. ஆனால் அவனுக்கும் இரக்கம் காட்டுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்னுட்டு அவர் பேசியிருக்கிறாரு. இந்த விஜய் இந்த கக்கட் மரணத்தை பற்றி ஒரு புத்தகமே வந்திருக்குது. அந்த கோர்ட் கேஸ் எப்படி நடந்துச்சு, எப்படியெல்லாம் வந்து இவங்களுக்கு சாதகமாக விஷயங்களை திருப்பறத்துக்கு பார்த்தாங்க, என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, காவல்துறையில் அவன் சொன்னதாக இந்த வாக்குமூலம் முழுக்க அவன் சொன்னதே தான். அவனே தான் வந்து கரண் கக்கடை பற்றி சொல்கிறான், அவனே தான் வந்து அர்ஜுன் தாஸை கொன்னது, அவங்க அப்பா ரஞ்சன் தாஸை கொன்னது, இந்த தகவலெல்லாம் அது தொண்ணூத்தெட்டில் நடந்தது, அதை வந்து இப்போ சொல்கிறான். ஸோ இது வந்து சொல்லிட்டு இப்போ என்ன சொல்லுவான், அதெல்லாமே காவல்துறையினருடைய கட்டுக்கதை.
அப்படின்னு மாத்திடுறது.
ஆமாம் ஆமாம், அவங்க வந்து என்ன மிரட்டி அவங்களால கண்டுபிடிக்க முடியாத வழக்கையெல்லாம் என்கிட்ட சொல்லி நீ தான் அது செஞ்சேன்னு சொல்லிவிடு, ஒரே அடியாக போயிடும் அப்படின்ற மாதிரி வற்புறுத்துனாங்க அப்படின்ற மாதிரி வாதாடுறான். அங்கே வழக்கை நீண்ட நாள் வழக்கு நடக்குது. இன்னும் கூட ஒரு வழக்கு விசாரணையில் இருக்குது அங்கே. அதே மாதிரி தான் க அந்த சிம்ரனுக்கும். சிம்ரனை பொறுத்தளவுலையும் அந்த அவள் கொலை செய்ததாகவோ அந்த கொலை கருவிகளை அவள் கையாண்டதாகவோ எந்த சாட்சியங்களும் இல்லை, கண்ணால் கண்ட சாட்சியங்களும் இல்லை. அதனால் அவள் கொலை செய்தாலும் நிரூபிக்க முடியல. என்ன அவன் மேலே குற்றப்படுத்துகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க, வந்து எந்த விதமான முகாந்திரமும் இல்லாமல் உரிமையும் இல்லாமல் யாரோ ஒருத்தருக்கு சொந்தமான வீட்டுக்குள்ளார நுழைஞ்சி அங்கே வந்து அவள் இருந்துக்கிட்டு இருந்தா.
இவ்வளோதான்.
ஆமாம், அந்த அந்த ஒரு தவறு தான் அவன் மேலே இருக்குது அப்படின்னுட்டு அந்த தண்டனை மட்டும்தான் அவளுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆ.
மற்ற இந்த பெண்டிங்காக இருக்கிற ஒரு வழக்கில் விசாரணை போய்கிட்டு இருக்குது. அதில் விசாரணை முடிஞ்சிச்சுனாக்கா என்ன தண்டனை வரும்னு பார்க்கணும்.
ஒரு மனுஷனால இப்படி இருக்க முடியுமா அப்படிங்கிறது தான் இதோட, இப்படியும் ஒருத்தர் இருக்கான் அப்படிங்கிறதையும் இந்த எபிசோடு மூலமா நீங்க சொல்லி.
அதுதான் அது சினிமா ஆசையினால் இந்த கரண் கக்கடு அங்கிருந்து இங்கே வந்துட்டு, இது பாருங்கள் எப்படி ஒருத்தரை ஒருத்தர் ஏமாத்துற ஒரு உலகமாக இருக்குதுன்னா, இந்த கரண் கக்கட் இங்கே வந்து தன்கிட்ட நிறைய பணம் இருக்கிறதாக மற்றவங்க நினைக்கணும் அப்படின்றது மாதிரியாக அவன் ஒரு வேஷத்தை போட்டுக்கிட்டு சுற்றுறான். ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு ஆடி காரை அதுக்காகவே வாங்குறான். அப்புறம் ஒரு பெரிய ஃப்ளாட்டில் வந்து வாடகைக்கு அங்கே போகிறான் குடி. ஏன்னா பார்க்குறவங்களுக்கு இவன் பெரிய பணக்காரன், இவன் ஃபிலிம் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியவன் தான் அப்படின்ற நம்பிக்கை வந்தால் தான் அவங்க அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை போடுவாங்க.
ஆமா.
அப்படின்றதுக்காக இவன் வந்து இந்த மாதிரி இங்கே உருட்டிக்கிட்டு இருக்கிறான். இவன் இதை வந்து உண்மைன்னு நம்பி இந்த விஜய் ஃபேலண்டேவும் இந்த பொண்ணும் இவ்வளோ பெரிய பணக்காரனாக இருக்கிறான், இவனை வந்து நம்ம எப்படியும் பயன்படுத்திக்கணும், இவங்ககிட்ட இருக்கிற பணத்தை நம்ம வாங்கிறதுக்கு பார்க்கணும், இவனுடைய சொத்து ஏதாவது இருந்தால் அதை அபகரிக்கிறதுக்கு பார்க்கணும் அப்படின்னா. ஏன்னா இவன் அந்த கரண் கக்கடி இதை மட்டும் இல்லை, இவன் வந்து கிரிக்கெட் சூதாட்டம், அப்புறம் நில வணிகம், மனை மனை வீடு, காலி நிலம் இதெல்லாம் வாங்கிறது விற்கிறது, இது மாதிரி பல விஷயங்களில் செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
ம். எல்லாத்தையும்.
அது அவனை கொல்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு அந்த சிம்ரன் சூட் சொல்கிறேன்னா, அவன் என்கிட்ட நெருக்கமாக பழகினான்.
ம்.
உண்மையில் சொன்னாக்க நான் விஜய் ஃபேலண்டேவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெளியில தான் நாங்கள் வந்து அண்ணன் தங்க மாதிரி இருப்போம்.
ம்.
ஆனால் உண்மையிலே எங்களுக்கு கல்யாணம் ஆகியிருக்குது. இந்த விஷயம் இவனுக்கு தெரியாது. ஸோ இப்போ விஜய்க்கு வந்து நான் இவங்கிட்ட ரொம்ப நெருங்கி பழகிறது அவருக்கு பிடிக்கல, நம்பர் ஒன். நம்பர் டூ, அந்த விஜய்கிட்ட இருந்து இவன் வந்து ஒரு பெரிய தொகை வாங்கியிருக்கான்.
ம். ம்.
அதை வந்து கொடுக்குறேன்னு சொன்ன தேதியெல்லாம் அவன் வந்து கொடுக்காம விட்டுட்டான்.
கொடுக்கல.
ஸோ அது ஒன்று. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் மேலே மேலே போட்டு அதனாலெல்லாம் அவனுக்கு வந்து கரண் கக்கட் மேலே ஒரு பெரிய கோபம் இருந்தது. அந்த கோபத்தை தான் அவன் வந்து இந்த மாதிரி சாய்ஸ் கொடுத்தான்ல சாகிறதுக்கு, அது வந்து அதனால் ஆமாம் அதனால் செஞ்சது தான் அப்படின்னுட்டு அந்த சிம்ரன் ஒத்து ஒத்துக்கிறா.
ஆமா. வெளிப்படை வெளிப்படையாயிடுச்சு. ஒத்துக்கிறாங்க.
அவள் தான் சொல்கிறா, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அவள் தான் சொல்கிறா. ஆகவே வழக்கு நடந்துகிட்டு இருக்குது, என்ன ஆகுதுன்னு பார்க்கணும்.
ஓகே மேடம், நூறு எபிசோடு கடந்து அந்த வழக்குகள் மட்டும் பேசாமல் அந்த வழக்குகளில் இது மாதிரியான சம்பவங்கள்லேருந்து மக்கள் எப்படி விழிப்புணர்வோடு இருக்கணும், சமூக பொறுப்போடு இருக்கணும் அப்படின்னு வந்து இந்த தடயம் நிகழ்ச்சி நூறு எபிசோடு தாண்டியும் சொல்லிட்டு வருது. உங்களோட பங்கு அது மிகப்பெரியது. பலரும் வந்து சொல்கிறது எப்படி இவ்வளோ சரியாக ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த வழக்கை சொல்கிறீங்க அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இந்த ஆச்சரியங்கள் தொடரணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு உங்களுக்கும் வாழ்த்துக்கள் மேடம். நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.